ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மாடி தோட்டத்தில் செடிகளுக்கு எப்போ எப்படி பயிர்ஊக்கி தரணும் அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்வீட் செர்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய செர்ரி குறுமரம் தான். இங்கே பாருங்கள், இந்த செர்ரி மரம் நிறைய பூக்கள் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சில ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதனுடைய பலனாக இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக வந்துட்டு மொட்டுக்கள், அதுவும் நிறைய நிறைய கிளைகளில் வந்துட்டு அந்த மொட்டுக்கள் வந்து இருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே பாருங்கள். அப்போ இந்த மாதிரி பூக்கள் வைக்கக்கூடிய தருணத்தில் இங்கே பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? இதுதான் வந்து மொட்டுக்கள், பூ மொட்டுக்கள். இந்த மாதிரி பூக்கும் தருணத்தில் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்து பயிர்ஊக்கி வந்து கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிறு செடி, கத்தரி செடி. ஏன்னா இந்த மாதிரி சிறு செடியாக இருக்கப்பவும் நம்ம வந்து பயிரூக்கிகள் வந்து கொடுக்கணும். மறக்காமல் வந்துட்டு பயிர்ஊக்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த களைகளை பிடுங்கி விட்டுட்டு அப்படி மேல் மண்ணை அப்படி கிளறி விட்டுட்டு சிறு செடியாக இருக்கிறப்ப கொடுக்கலாம். காய்கறி செடிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, இது வந்துட்டு மிளகாய் செடி. என்ன மிளகா அப்படின்னு சொல்லிட்டு தெரில, ஏன்னா நான்கு வகை மிளகாய்கள் நான் நட்டு வச்சுருந்தேன். இவங்க வந்து பிஞ்சு வச்சாதான் இது என்ன மிளகாய் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா எல்லா மிளகாய் செடியும் ஒரே மாதிரி இருக்குது. நிறைய பூக்கள் இருக்குது பாருங்க. இந்த பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கு நம்ம பயிர்ஊக்கி வந்து தரணும். இது வந்து இன்னொரு கத்தரி செடி, நிறைய வந்து பூ மொட்டுகள் இங்கே இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரி பூக்கும் தருணத்தில் கண்டிப்பாக நம்ம பயிர்ஊக்கி கொடுத்தோம்னா பூக்கள் உதிராது, பிஞ்சுகள் அப்படியே வந்து பிஞ்சு பிடிக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பூக்கள் இருக்கு பாருங்க. நல்ல செடி நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. சரி வாங்க, என்ன பயிர்ஊக்கி கொடுக்கறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு பைசா நீங்கள் செலவு பண்ண வேண்டாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் வேணான்னு தூக்கி போடுற அந்த கிச்சன் வேஸ்ட்டை தான் வந்து பயிர்ஊக்கியாக நான் கொடுக்க போகிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அரிசி கழனி பயிர்ஊக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசி கழனி தான் நான் எடுத்திருக்கேன். நேற்று எடுத்த அரிசி கழனி. அரிசி கழனி வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து புளிக்க விட்டுருங்க. அதோட வந்து தயிரை சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு கப்பு கொடுங்க போதும். அந்த பூக்கள் அப்படியே வந்து பிஞ்சுகளாக மாறும். அட பூக்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நிறைய வந்து பூக்கள் வந்து வைக்கும். இந்த பயிர்ஊக்கி கொடுக்கும் பொழுதே ஒரு கைப்பிடி பழைய மரசாம்பலை எடுத்து இப்படி தூவி விட்டுருங்க. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் வராது. இதே மாதிரி எல்லா செடிகளுக்கும் ஒரு ஒரு கப் கொடுத்துட்டு வந்துடலாமா?
இது மாதிரி கொடுக்கறதுனால வர்ற பூக்கள் நல்லா ஹெல்த்தியாக வந்துட்டு நமக்கு அதிக காய்கள் கிடைக்கும். சிறு செடிகள் வந்துட்டு ஆரோக்கியமாக வர்றது மட்டும் இல்லாமல் நிறைய பூக்கள் பிஞ்சுகள் வந்து தருவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி கார்டனிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
Subscribe bell button click பண்ணுங்க.